அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வரும். நேற்று ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தாங்க. அதாவது பண வசியத்தை உருவாக்கக்கூடிய ஒரு சிம்பல் வந்து வரைஞ்சு காட்டியிருந்தேன். அது பார்த்து ஒரு சகோதரி வந்து, நான் இன்று இரவு தான் அந்த வீடியோ பார்த்தேன், என்னால் செய்ய முடியல, இதை வந்து நான் என்னைக்கு செய்யலாம் மறுபடியும் அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. இது போல் நிறைய கேள்விகள் உங்களை உங்களுக்கும் வந்துட்டு மனசில் இருக்கும். அதாவது இது மாதிரி வரைஞ்சு காட்டுறதெல்லாம் அந்த அன்னைக்கு தான் செய்யணுமா அப்படின்னுட்டு. பணவசியத்துக்குன்னு சொல்கிற அந்த ஏஞ்சல் நம்பர் ஆகட்டும், அந்த சிம்பல் ஆகட்டும், ரெண்டுமே வந்து நீங்கள் எந்த நாளில் வேணாலும் பயன்படுத்தலாம். உங்களுக்கு எப்போவெல்லாம் பண தேவை இருக்கோ அந்த நேரத்துலலாம் தாராளமாக இந்த சிம்பலையும் ஏஞ்சல் நம்பரையும் வந்து பயன்படுத்தலாம். அதனால் உடனடி பண தேவை இருக்குது, இல்லை வரவேண்டிய பணமே எனக்கு வரல அப்படின்னு நினைக்கிறவங்களாம் நேற்று வீடியோவில் ஒரு சிம்பல் வரைஞ்சி காட்டியிருப்பேன். அதை நீங்கள் வரைஞ்சி கேட்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வராத பணம் கூட கண்டிப்பாக வரும். ஏன்னா நிறைய சகோதரிகள் பார்த்திங்கன்னா வேலை செஞ்ச ச இடத்துலேருந்து இன்னும் எங்களுக்கு சம்பள பாக்கி கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் ரிப்பீட்டடாக வந்து கேட்டிருந்தாங்க. அவங்கெல்லாம் வந்து இந்த முறையை செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வர வேண்டிய பணம் கட்டாயம் திரும்ப கிடைக்கும். அதனால் எப்போ வேணாலும் நீங்கள் இதை செய்யுங்க. இந்த பதிவு எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுவும் வந்து பண வரவிற்கான ஒரு அற்புதமான முறை பற்றி தான் சொல்ல போகிறேன். என்னடா இது பணம் பணம்ன்ட்டே போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன செய்யறது, இந்த காலத்தில் எத்தனை வழிபாடு செஞ்சாலும் எத்தனை பரிகாரம் செஞ்சாலும் என்னென்னவெல்லாம் செஞ்சாலும் அந்த பணம் அப்படிங்கிறது ஒரு சிலருக்கு வந்து சேர்ந்துருது, ஒரு சிலருக்கு சேருது, ஆனால் வந்த சுவடே தெரியாமல் காணாமல் போயிடுது, ஏதாவது ஒரு செலவு வந்துடுது. அதனால பணம் அப்படிங்கிறது ஒரு பிரதானமாக கருதப்படுறதுனால பணம் சம்பாதிக்கிறதுக்கும் சேர்த்தி வைக்கிறதுக்கும் நம்ம நிறைய முறைகளை வந்து ஃபாலோ பண்ணுறோம் இல்லையா? இப்போ பேங்க்ல போடுறது, உண்டியலில் போடுறது, டெபாசிட் பண்ணுறது அப்படின்ட்டு. அதே மாதிரி தான் பரிகாரங்களும் வந்து என்னென்னவெல்லாம் இருக்குதோ, என்னென்ன மெத்தட்ஸ் இருக்குதோ அது எல்லாத்தையுமே நம்ம வாய்ப்பு கிடைக்கும் போது செஞ்சுட்டே இருந்தோம் அப்படிங்கும்போது ஒன்று கைவிட்டாலும் இன்னொன்று மூலமாக நமக்கு பலன் கிடைக்கும். அதனால இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடு, இந்த சிம்பிள்ஸ் வரைகிறது, சின்ன சின்ன தெய்வீக பரிகாரங்கள், வழிபாடுகள், இது எல்லாமே வந்து நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஒன்றுக்கு ரெண்டாக தெரிஞ்சு வச்சுக்கிறதுனாலையும் செய்வதன் மூலமாகவும் நாம் ஒன்றும் கெட்டு போக போகிறது கிடையாது. கண்டிப்பாக வந்து பலன் நமக்கு ரெண்டு மடங்காகவே கிடைக்கும். என்ன நம்முடைய கர்ம வினைகள் காரணமாக கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி போகுமே தவிர கண்டிப்பாக வந்து நம்ம செய்யற எல்லாத்திற்குமே பலன் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தேதி திங்கட்கிழமை, மார்ச் மாதம் பதினெட்டாம் தேதி.
திங்கட்கிழமை அப்படிங்கிறது சிவபெருமானுக்கு உகந்த நாளாக கருதப்படுது. மேலும் சந்திர பகவானுக்கு உகந்த நாளாகவும் கருதப்படுது. நம்முடைய மனதிற்கும் சந்திர பகவானுக்கும் நிறைய தொடர்பு உண்டு. யாரெல்லாம் வந்துட்டு ஒரு சில விஷயங்கள் செஞ்சுட்டு அதில் சக்ஸஸ் ஆகலை அப்படிங்கும்போது உடனே வெக்ஸ் ஆயிடுறீங்களோ, அதாவது உடனே வந்து மனசு விட்டுறீங்களோ, விரக்தி ஆயிடுறீங்களோ, அவங்கெல்லாம் வந்துட்டு திங்கட்கிழமை நாளில் சந்திர பகவான் வழிபாடு செய்யும் போது நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். நம்முடைய உடல் ஆரோக்கியம் எந்த அளவுக்கு முக்கியம்னு நினைக்கிறோமோ அதே அளவுக்கு நம்முடைய மனதையும் வந்து நம்ம ஹாப்பியாக வச்சுக்கணும். மனசை வந்து குப்பை தொட்டி மாதிரி நிறைய கவலைகளையும் கஷ்டங்களையும் போட்டு போட்டு குழப்பி வச்சுட்டே இருந்தோம் அப்படின்னா அது நிறைய காற்று ஊதுன பலூன் மாதிரி ஒரு நாள் பட்டுன்னு வந்து வெடிச்சிரும். அதனால முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. வாழ்க்கையில கண்டிப்பாக கஷ்டங்கள் இன்பங்கள்னு எல்லாம் மாறி மாறி வந்துட்டு தான் இருக்கும். எல்லாத்துக்குமே சொல்யூஷன் இருக்கு. அதனால யாருமே வந்துட்டு மனசு விட்டுறாதீங்க. கண்டிப்பாக நமக்கும் நல்ல காலம் பிறக்கும், ஏதாவது ஒரு அதிசயம் நடக்கும். நம்மளும் எல்லாரும் மாதிரியும் கண்டிப்பாக சந்தோஷமா வந்து வாழுவோம். சரி, இந்த பதிவுக்கான பரிகாரத்தை நம்ம பார்த்துடலாமா? இது பார்க்கறதுக்கு முன்னாடி யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிடுறேன். அதாவது பண தேவை இருக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் இதை செய்யலாம். மேலும் கடன் பிரச்சனையில சிக்கி தவிக்கிறவங்களும் இதை தாராளமாக செய்யலாம். ஏன்னா இது செய்வதன் மூலமாக நமக்கு பண வரவு அதிகரிக்கும். பணம் நல்லா வந்துச்சு அப்படிங்கும்போதே நம்ம சீக்கிரமாக கடன் அடைச்சி முடிச்சுட்டு நிம்மதியாக வாழலாம். அதனால இது எல்லாருமே செய்யலாம். ஆண்கள் பெண்கள் எல்லாருமே வந்துட்டு செய்யுங்க. மேலும் பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் செய்யலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். ஏன்னா இதுக்கு பூஜை செய்ய தேவையில்லை, வழிபாடு செய்ய தேவையில்லை, எதுவுமே வந்து பண்ண தேவையில்லை. இப்போ வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்கனாலும் இந்த மெத்தடை வந்து நீங்கள் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். மொத்தத்தில் ஒரே வரியில் சொல்லணும்னா நோ ரூல்ஸ் நோ பூஜை. ஓகே, இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினோரு பச்சரிசி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும். அது என்ன கணக்கு பதினொன்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினொன்று, இருபத்தொன்று, இருபத்தேழு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு எனர்ஜி நம்பர் அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். நான் மினிமம் அமௌண்ட்டாக வந்து உங்களுக்கு பதினொன்று அப்படின்னு வந்து சொல்கிறேன். நீங்கள் இருபத்தி ஒன்று கூட எடுக்கிறதுனா தாராளமாக வந்து எடுத்துக்கலாம். பச்சரிசி எடுத்துக்கிறது ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். அதுவும் முனை உடையாத பச்சரிசியை எடுத்துக்கிறது நல்ல பலனை கொடுக்கும். ஒருவேளை உங்கள் வீட்டில் பச்சரிசி இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்துகிற அரிசியவே கூட எடுத்துக்கலாம். ஏன் ஒரு சில பரிகாரங்களுக்கு இந்த பச்சரிசியை வந்து மென்ஷன் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுதான் வந்து வேக வைக்காத ஒரு அரிசி. வேக வைக்கலை அப்படின்னாவே அது எச்சில் படலை அப்படின்ற மாதிரி அர்த்தம். அதனால தான் பரிகாரத்துக்கு அதை எடுத்துக்க சொல்கிறேன். இல்லைங்கும் போது வேறு வழி இல்லை, நீங்கள் வந்து இந்த அரிசியவே வந்து எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க. பேப்பர் பார்த்திங்கன்னா நல்ல வெண்மை நிறமாக இருக்கணும். ரூல்டு சீட்டாக இல்லாமல் பார்த்துக்கோங்க. அதாவது பியூர் ஒயிட்டாக இருக்கணும், கோடெல்லாம் இல்லாத மாதிரி இருக்கணும். சரிங்களா? அன்ரூல்டு ஷீட்டாக வந்து எடுத்துக்கோங்க.
சின்ன பேப்பராக இருந்துச்சுன்னா போதும். அதை வந்து நீங்கள் சதுர வடிவில் வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதன் பிறகு ஒரு சர்க்கிள் வந்து வரைஞ்சிக்கோங்க. அதாவது ஒரு வட்டம் வந்து வரைஞ்சிக்கோங்க. இது வரையறதுக்கு நீங்கள் வளையலோ இல்லை மூடியோ வந்துட்டு பயன்படுத்திக்கோங்க. இந்த வட்டத்தை வரையறதுக்கு நம்ம பச்சை நிறத்தில் மை வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் இந்த மூணில் ஏதாவது பயன்படுத்துறது நல்ல பலனை கொடுக்கும், ஃபாஸ்டான ரிசல்ட்டை கொடுக்கும். மணி அட்ராக்ஷனுக்கு இந்த பச்சை நிறம் அப்படிங்கிறது ரொம்ப வேகமாகவே வேலை செய்யும். அதனால் பச்சை நிறத்தில் வரைஞ்சிக்கோங்க. அதற்கு உள்ள ஒரு முக்கோணம் வந்து வரைஞ்சிக்கோங்க. அதாவது ட்ரையாங்கிள் வந்து வரைஞ்சிக்கோங்க. ஃபஸ்ட்டு வரைஞ்சது பார்த்தீங்கன்னா எனர்ஜி சர்க்கிள். அதுக்குள்ளே வரைகிற இந்த முக்கோணம் பார்த்தீங்கன்னா பிரபஞ்ச சக்தியை ஈர்க்கக்கூடிய ஒரு சிம்பல். அதனால இதையும் வந்து நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. அடுத்து உள்ளே வந்து நான் சொல்கிற இந்த நம்பரை வந்து எழுதுங்க. இது என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட்டாக மணி அட்ராக்ஷனை ஏற்படுத்தக்கூடிய நம்பர் அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும், ஆனால் இதை செய்யும்போது ஃபாஸ்ட்டாகவே நமக்கு மணி அட்ராக்ட் ஆகும். அதனால் இந்த நம்பர் எழுதிக்கோங்க. என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா five two zero five two zero. இந்த நம்பரை ஏற்கனவே நம்ம சேனலில் நிறைய பதிவுகளில் சொல்லியிருக்கேன். இருந்தாலும் இன்றைக்கும் வந்துட்டு நீங்கள் இந்த நம்பரையே யூஸ் பண்ணுங்கள். அதன் பிறகு அந்த பதினோரு அரிசி வந்து எடுத்துக்க சொன்னேன் இல்லையா, அதை வந்து நீங்கள் இந்த முக்கோணத்துக்குள்ளே வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை அப்படியே வந்து நல்லா மடிச்சுக்கோங்க. அந்த முக்கோணத்தை விட்டு நகராத மாதிரி கரெக்டாக பார்த்து மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இப்போ உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுட்டு வலது கையை மூடிக்கோங்க. இந்த பிரபஞ்ச சக்தியை நம்பி நீங்கள் கேட்கணும், எனக்கு பண தேவை அப்படிங்கிறது இவ்வளவு இருக்குது, இவ்வளவு பணம் எனக்கு கிடச்சிச்சு அப்படின்னா சீக்கிரமே என்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீரும், பண வரவு எப்போதுமே என் கையில் தாராளமாக பொருளணும், பணம் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி பணம் சம்மந்தப்பட்ட நேர்மறையான விஷயங்களை மட்டும் நீங்கள் சொல்லுங்கள். ஒரு ரெண்டு நிமிஷம் சொல்லுங்கள். அதன் பிறகு நீங்கள் கேட்ட பணம் வந்து உங்களுக்கு கிடைச்சிட்டா எந்த அளவுக்கு சந்தோஷப்படுவீங்களோ அந்த அளவுக்கு மகிழ்ச்சியை நீங்கள் உங்கள் மனசில் வந்து கொண்டு வந்துக்கோங்க. அந்த பணம் உங்களுக்கு கிடைச்சா நீங்கள் எப்படி இருப்பீங்க, அந்த மகிழ்ச்சியை தான் இந்த இடத்துல வந்து ரெஜிஸ்டர் பண்ண சொல்கிறேன். இதை செய்வதற்கு எந்த ஒரு நேரம் காலமும் நமக்கு தேவையே கிடையாது. அதனால ராகு காலம் யமகண்டம்னு நீங்கள் எதையுமே பார்க்க தேவையில்லை. இப்போ இந்த வீடியோ பார்க்கும்போது நீங்கள் ஆஃபீஸில் இருந்தால் கூட நீங்கள் வீட்டுக்கு வந்து இந்த பரிகாரத்தை தாராளமாக வந்துட்டு செய்யலாம். இந்த நம்பரை வந்து எல்லா நாள்லையும் யூஸ் பண்ணலாம். ஆனால் இந்த அரிசியை வச்சு செய்கிறோம் இல்லையா, அதனால் இதை வந்து நீங்கள் திங்கட்கிழமை நாளில் தான் செய்யணும். ஒருவேளை இந்த வாரம் தவற விட்டீங்க அப்படின்னா நீங்கள் அடுத்த வாரம் திங்கட்கிழமை வந்து இந்த பரிகாரத்தை செஞ்சுக்கோங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திர பகவானுக்கு உகந்த தானியம் தான் வந்து அரிசி. அதனால தான் திங்கட்கிழமை வந்து இதை செய்ய சொல்கிறேன். இன்று இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளே நீங்கள் எப்போ செஞ்சீங்கன்னாலும் சரி. இப்போ அதன் பிறகு இப்போ இந்த அரிசியெல்லாம் வெளியில் வந்து விழுகாத மாதிரி நல்லா இது ஒரு பேக்கெட் மாதிரி பண்ணிவிட்டு உங்களுடைய பர்ஸில் வந்து வச்சுக்கோங்க. பீரோவில் வைக்க தேவையில்லை, பர்ஸ்லேயோ ஹேண்ட்பேக்லேயோ வச்சுக்கோங்க.
எந்த பொருளை நீங்கள் அதிகமாக வெளியில் எடுத்துகிட்டு போகிறீங்களோ அங்கே வைக்கும்போது தான் பண ஈர்ப்பு வந்து அதிகரிக்கும். அதனால் இதை நீங்கள் ஆஃபீஸ்க்கெல்லாம் போகும்போது நீங்கள் ஹேண்ட்பேக் பர்ஸ் தான் இட்டு போவீங்க, அதனால் அதுக்குள்ளே வந்து வச்சுக்கோங்க. இப்போ வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தீங்க அப்படின்னாலும் நீங்களும் வந்து உங்களுடைய பர்ஸ்லேயே வந்துட்டு வச்சுக்கோங்க. இல்லைன்னா கணவருடைய பர்ஸில் வந்துட்டு வச்சு விட்டுருங்க. இந்த மாதிரி செய்வதன் மூலமாகவும் கண்டிப்பாக அவருடைய வருமானம் வந்து அதிகரிக்கும், உங்களுடைய பண பிரச்சனைகளும் வந்து தீரும். இது எத்தனை நாள் அப்படியே இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் இருக்கக்கூடிய எந்த பொருளும் வந்து கெட்டு போகாது இல்லையா, அதனால் அரிசியெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் கெட்டு போகாது. ஒரு ரெண்டு மூணு மாதம் கழிச்சு வேணா இந்த அரிசியை நீங்கள் ஏதாவது பறவைகளுக்கோ எறும்புகளுக்கோ வந்துட்டு உணவாக கொடுத்துட்டு இந்த பேப்பரை ஒரு விளக்குலேயோ மெழுகுவர்த்திலையோ காட்டி எரிச்சிட்டு இதனுடைய சாம்பலை வெளியில் ஊதி விட்டுருங்க. ஊதும்போது thank you universe அல்லது பிரபஞ்சத்திற்கு நன்றி அப்படின்னு வந்துட்டு சொல்லிடுங்க. இதன் மூலமாக உங்களுக்கு பணவரவு அதிகரிக்குதுன்னு தெரிஞ்சுதுன்னா நீங்கள் திரும்பவும் இதை செஞ்சு உங்களுடைய பர்ஸில் வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும், ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். எந்த ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லைங்கிறதுனால டக்குன்னு நீங்கள் பண்ணிடலாம், பணவரவை அதிகப்படுத்திக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.